ஆட்டுக்கால் paya biryani பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our Merlin Days YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன டிஷ் பண்ண போகிறோம்னா ஆட்டுக்கால் paya biryani பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்கால் பாயா பிரியாணிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பார்க்கலாம். ஆட்டுக்கால் வந்து ஒரு நாலு வாங்கி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாலு ஆட்டுக்கால் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது வந்து இந்த கடையில் நமக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. கொடுத்தாலும் நம்ம வீட்டில் வந்து நல்லா தேங்காய் நார் இருக்குதுல்ல, அது வச்சு நல்லா அப்படி தேய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இடையிலலாம் நல்லா முடி இருக்கும், அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஆட்டுக்கால் வந்து நாலு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பவுடர் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். பட்டை பட்டை வந்து இது ஒரு ஒரு அஞ்சு பட்டை, ஒரு இவ்வளோ நீளத்துக்கு ஒரு அஞ்சு பட்டை எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்டார் ஆனைஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஆறு கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. லவங்கம் ஆறு எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பு வந்து அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் ஒரு நாலு அஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரிஞ்சி இலை வந்து தாளிக்கிறதுக்கு ரெண்டு, அப்புறம் அரைக்கிறதுக்கு ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பவுடர் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அரை கிலோ ஜீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜீ ஜீ ஜீரக சம்பா ரைஸில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இது ஹாஃப் ஹாஃப் கேஜி ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ ஃப்ரெண்ட்ஸ். நாலு பெரிய வெங்காயம் நீளமாக நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
தின்னாக கட் பண்ணணும். அதுக்கடுத்து அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஹாஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கப்பில் வந்து முக்கால் கப்பு கேர்டு எடுத்து வச்சுருக்கிறேன், தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து four tablespoon ginger garlic paste, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பிரியாணிக்கு தேவையான சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். கீ ஒன் டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டில் தான் கீ ஊற்றணும். இது வந்து ஜிஞ்சர் கார்லிக் வந்து சரி சமமாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹண்ட்ரட் இப்போ வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹண்ட்ரட் கிராம் பூண்டுனா ஹண்ட்ரட் கிராம் ஜிஞ்சர் எடுத்துக்கோங்க. ஈக்குவலாக எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் கிராம் இதுக்கு போட வேண்டாம், எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னேன். அதில் வந்து ஃபோர் டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா கேளு.
எல்லாரும் நல்லா இருக்கிறீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆட்டுக்கால் நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஆட்டுக்காலை நல்லா ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து விசில் வரைக்கும் விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா வேகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆட்டுக்கால் வேக வச்சிடலாமா? குக்கரில் வேக வச்சிடலாம். கட் பண்ணல கட் பண்ணல நான் முழுசாக போட்டிருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மஞ்சத்தூள் ரொம்ப போட்டோம்னா biryani ஒரு மாதிரி வாசனை வந்துடும். மஞ்சத்தூளே போடக்கூடாது பிரியாணிக்கு. இந்த கால் வேக வைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன். சால்ட்டு கல் உப்பு வந்து அதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குக்கர் குக்கரில் ஆட்டுக்கால் போட்டிருக்கோம்ல, ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு எட்டு விசில் வச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேகலைன்னா அதுக்கடுத்து இன்னும் ஒரு ரெண்டு விசில் வச்சு நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேகணும், நல்லா குக் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்பைசஸ்லாம் இப்போ வந்து பவுடர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணிக்கு இதுதான் நல்லா அரோமா கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பவுடர் பண்ணலாம். இப்போ பட்டை எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு பட்டை ஃப்ரெண்ட்ஸ், நாலஞ்சு பட்டை போட்டுக்கோங்க. ஸ்டார் அனீஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஆறு கிராம்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து அரை கிலோ அரிசியில் தானே பண்ண போகிறோம். அதுக்கடுத்து சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கடுத்து பிரிஞ்சி இலை இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஒரு ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறதுக்கு இது மட்டும் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி வச்ச பவுடர் போட்டுக்கலாம். இதுதான் பிரியாணிக்கு நல்ல ஒரு அரோமா கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து விசில் வச்சேன், நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம் biryani. கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு friends. Four table spoon oil ஊற்றிக்கோங்க. கீ ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து லாஸ்ட்டில் ஊற்றினா போதும். இப்போ ஆயில் மட்டும் தாளிக்கிறதுக்கு ஊற்றினா போதும். குக்கிங் ஆயில் ஊற்றிருக்கிறேன். பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர் ஆனியன் போட்டுக்கலாம். ஃபோர் ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். ஆனியன் வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. வதங்கினோடனே அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஹாஃப் கேஜி ஜீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளேயே நம்ம த டொமேட்டோ இதெல்லாம் வதக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருகவும் செய்யலை, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா கலர் கொடுக்கும். இப்போ புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் இறங்கும். நல்லா புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்தோம்ல கரம் மசாலா, அதை போட்டுக்கலாம். அதுவும் சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டால் தான் நல்லா கலர் வரும் biryani, அதுக்கு தான் இந்த கரம் மசாலா போடுறேன். கரம் மசாலா போடுறேன். அதுக்கடுத்து chilli powder one table spoon போட்டு. இப்போ எண்ணெயில் நீங்கள் வதக்குனீங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும் biryani. ஆர்டிஃபிஷியல் கலர் நம்ம போட வேண்டாம், இதே நல்ல கலராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்து வச்சுருந்த டொமேட்டோ போட்டுக்கலாம்.
சால்ட்டு கொஞ்சம் போட்டோம்னா நல்லா வதங்கும், அதனால சால்ட்டு போடுறேன். biryani பண்ணுறதுக்கு முன்னாடி அவ்வளோ வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல four tablespoon ginger garlic paste, அதை போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் அந்த ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுல, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, அந்த பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். முக்கால் கப் எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த தயிர், அவ்வளோ வாசனையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு இஞ்சி பூண்டு. சூப்பை ஃபஸ்ட்டு அளந்து தண்ணி அளவு சொன்னேன்ல, ஒரு டம்ளர் ஜீரக சம்பா ரைஸுக்கு ஒன்னே கால் டம்ளர் தண்ணி ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சூப்பையும் சேர்த்து அளந்துக்கலாம். அளக்கும் போது சூப்பு தண்ணி ஃபஸ்ட்டு அளந்து ஊற்றிக்கலாம். ஒன்றரை டம்ளர் ரைஸ் போட்டிருக்கோம், ஒரு டம்ளருக்கு ஒன்னே கால் தண்ணி, ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் சூப்போடு கலந்து. ஏற்கனவே நம்ம ஆட்டுக்காலில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரைஸ் போட்டுடலாம். வாஷ் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன்ல, அந்த ரைஸ் போட்டுக்கலாம். ஜீரக சம்பா ரைஸ் போட்டு பண்ணால் நல்ல வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் biryani. இன்னும் வர்ற வீடியோவில் டிஃப்ரெண்ட்டாக biryani, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான biryani பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த வேக வச்சுருந்த ஆட்டுக்காலை எடுத்து வச்சிடலாம். ஆட்டுக்காலை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சதை மேலே மேலே மட்டும் இருந்தால் போதும், அடியில் போட வேண்டாம். இப்போ நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் ரைஸ் குக் ஆகிற வரைக்கும் விட்டுடலாம். முக்கால் பதம் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கால் இதில் உடஞ்சிராமல் இப்படி எடுத்து ஸ்லோவாக போடுங்க. ஒன் டீஸ்பூன் கீ எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம கொத்தமல்லி புதினா மேலே போட்டுட்டு சீடு இல்லாமல் கொட்டை இல்லாமல் லெமன் புளிங்க. கொ லைட்டாக லெமன் அப்படியே புளிஞ்சு விட்டு மூடி வச்சிடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கட்டும் தம்மில். மேலே ஒரு வெயிட் வச்சு நான் எப்பயுமே அயன் தவால தான் தம் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தவா எடுத்துகிட்டு வரல அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு. அதனால நான் வந்து இப்போ இந்த ஸ்டவ்லேயே சிம் ஃபுல் சிம்மில் வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் போட்டுடணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணலாம். வெறும் biryani சாப்பிட முடியாதுல்ல, அதனால சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், தயிர் பச்சடி, எக்கு வச்சுருக்கோம். சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு லெக் பீஸ் எப்படி குக் ஆகிருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஆயிருக்கு பாருங்கள். அப்படியே உழுகுது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ குக் ஆகிருக்கு பாருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சூப்பராக குக் ஆயிடுச்சு பாருங்கள். எடுத்து காட்டுறேன். சாஃப்டாகிடுச்சா? இப்போ நம்ம கொஞ்சம் தயிர் பச்சடி வச்சுட்டு ரைஸ் கொஞ்சம், தயிர் பச்சடி கொஞ்சம், பீஸ் கொஞ்சம்,
ம் கஷ்டம்.
முட்டை கொஞ்சம் வச்சு சாப்பிட்றேன். சாப்பிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாரு, பி பி பாரு, அங்க பாரு, பி அங்க பாரு, தாத்தா முன்னாடிலே.
ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்பயும் ஒரே மாதிரி biryani செஞ்சு பார்க்காம டிஃப்ரெண்ட்டாக ஆட்டுக்கால் biryani செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டுக்கால் பா paya biryani செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுவாங்க. ஜெய்விக் இந்தா உனக்கு ஒன்று. ஜெய்விக்மா நீ ஒன்று கடிமா, குடி பிடிச்சிக்கோ ஜெய்விக்.
ம் போச்சு.
ஆ இரிக்கமா பிடிச்சிக்கோ, கடி. ம் கடி கடிங்க.
ஹாய்.
ம் கடிங்க கடி. ம் எப்படி இருக்கு ஜெய்வி?
நல்லா இருக்கு.
நல்லாக்கா?
எடுத்துக்கோ, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துக்கோ.
அம்மா
ஒன்றுமா அம்மோ எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்குதும்மா, நல்லா இருக்கு.
ஆ கடிமா, நல்லா கடிமா. ஆ சாப்பிடு சாப்பிடு.
ம் அது கோத்து.
வா, கிரேவி கடிச்சு சாப்பிடுமா அப்படியே. ஆ ம் <laughs> கோட் லெக்கு. ஆ
சித்தி சித்தி நல்லா இருக்கு.
ம் ம்
அம்மா அது நல்லா இருக்குது.
ஓகேம்மா.
கோத்து கால் நல்லா இருக்குது. இது biryani ரொம்ப நல்லா இருக்குது.
ம் உங்கள் பாச்சு.
ஜோபி ஜோபி அங்க பாரு.
ம் சொல்லு சித்தி.
சித்தி ரொம்ப biryani ரொம்ப நல்லா இருக்குது.
அம்மா. சித்தி,
தேங்க்யூம்மா.
கோபி நல்லா ரொம்ப சூப்பரா இருக்கு.
ம் ஓ சூ
சித்தி கோத்து ரொம்ப சூப்பரா இருக்கு. Leg பீஸ்.
ம் நல்லா சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், biryani அவ்வளோ நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாழை இலையில போட்டு சாப்பிடும்போது அந்த வாழை இலையோட மணமும் பிரியாணியும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மோ நீங்கள் சொல்லுங்கள் ஏதாச்சும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மோ நீ அம்மோ நீ பாய்.
பாய் பாய்.